அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, Tamil Nadu medical service recruitment board, அதாவது எம்ஆர்பிலேருந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து job நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. என்ன போஸ்ட் வந்திருக்கு, எவ்வளோ வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க, இந்த போஸ்ட்டுக்கான ஏஜ் லிமிட் என்ன, எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் என்ன, அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி தேதி என்ன, இது போன்ற முழுமையான விவரங்கள் வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்த்துட்டீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி கூட அந்த பெல் பட்டனில் ஆல் அப்படின்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் வீடியோ போட்டோன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இது நம்ம வின்னர்ஸ் கிளாஸோட புதிய யூடியூப் சேனல், மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி இதை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே, இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து assistant surgeon ஜென்ரலில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த போஸ்ட்டுக்கு தான் வந்து நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. எவ்வளோ வேகன்சி வந்திருக்குன்னா ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி மூணு வேகன்சி வந்து இது இந்த போஸ்ட்டுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வேகன்சி வந்து பின்னாடி வந்து நாங்கள் கொடுக்குறோங்க அப்படின்ற மாதிரி வந்து குறிப்பிட்டிருக்காங்க. நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நமக்கு வந்துருச்சு. ஸோ நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுத்துட்டாங்க. ஸோ இதுக்கப்புறம் ஆன்லைன் அப்ளிகேஷன் எப்போ சார் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்கன்னா இப்போ இருபத்தி நாலு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தான் பார்த்தீங்கன்னா ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. என்ன சார் ஒரு மாதத்துக்கு மேலே டைம் இருக்கே அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, எலெக்ஷன் வரதுனால எலெக்ஷன் டேட் அனௌன்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடியே நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருன்னு சொல்லி அவசர அவசரமாக ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து இருபத்தி நாலு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தான் நீங்கள் வந்து அப்ளை பண்ண முடியும். கடைசி தேதி பார்த்தீங்கன்னா பதினஞ்சு அஞ்சு அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் நமக்கு டைம் கொடுத்துருக்காங்க அப்ளை பண்ணுறதுக்கு. எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் பேஸ்ட் எக்ஸாம், அதுக்கான டேட் வந்து நாங்கள் பின்னாடி வந்து இன்டிமேஷன் வந்து கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. ரைட்டா? ஸோ இந்த போஸ்ட்டுக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐம்பத்தி ஆறாயிரத்தி நூறு முதல் ஒரு லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரத்தி ஐநூறு வரைக்கும் சேலரி கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா doctor போஸ்ட் அப்படின்றதுனால. ஸோ ரிசர்வேஷன் மற்ற ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் வந்து படித்து பார்த்துக்கோங்க. குவாலிஃபிகேஷன், ஸோ இதுக்கான ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தான் கட் ஆஃப் டேட். இந்த தேதியின் அடிப்படையில் S C, S C Arunthathiyar, S T, M B C, D N C, B C, B C Muslim, including ex-serviceman எல்லாத்துக்கும் சேர்த்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் வந்து ஃபிஃப்டி நைன் வந்து இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு படி. இதே நீங்கள் அதர்ஸாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு முப்பத்தேழு வயசு சொல்கிறாங்க. மாற்றுத்திறனாளிகள் இருக்கக்கூடிய அதர்ஸுக்கே பார்த்தீங்கன்னா நாற்பத்தேழு வயசு, எக்ஸர்வீஸ்மேன் இருந்தால் ஐம்பது, மற்றவங்க எல்லாத்துக்குமே ஐம்பத்தொம்பது ஏஜ், அதாவது ரிட்டையர்டு ஏஜ் வரைக்கும் கிட்டத்தட்ட நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்றத வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ ஏஜ் லிமிட் நம்ம பார்த்தாச்சு. இதுக்கு என்ன சார் படிச்சிருக்கணும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் இது ஜென்ரல் அப்படின்றதுனால பொது மருத்துவம், அதாவது mbbs டிகிரி நீங்கள் முடிச்சிருந்தீங்கன்னா இது இதுக்கு வந்து கட்டாயம் வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்றத வந்து குறிப்பிட்டிருக்காங்க. இதில் சில கண்டிஷன் கொடுத்துருப்பாங்க. In addition to the to the above the candidate வந்து என்ன பண்ணியிருக்கணும், பதிவு பண்ணியிருக்கணும், அந்த மாதிரி சில விஷயம்லாம் கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக mbbs முடிச்சிருந்தா இது மாதிரி நீங்கள் பதிவு பண்ணியிருப்பீங்க, அதை வந்து நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ரைட்டா? கண்டிஷன் அண்ட் குவாலிஃபிகேஷன் நிறைய டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் எக்ஸாம் அப்ஜெக்டிவ் டைப் நடக்க போகுது. tamil தகுதி தேர்வு பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு தரத்தில் ஒரு மணி நேரம் எக்ஸாம் மேக்ஸிமம் வந்து ஃபிஃப்டி மார்க் இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து குறிப்பிட்டிருக்காங்க. எல்லாத்துக்குமே நாற்பது பர்சன்ட் மினிமம் ஃபார்ட்டி பர்சன்ட் வந்து tamil தகுதி தேர்வில் நீங்கள் எடுத்தாகணும். இதே உங்களுக்கு மெயின் பேப்பர் பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் பேப்பராக கொடுத்துருக்காங்க. ரெண்டு மணி நேரம் எக்ஸாம் நடக்கும். மேக்ஸிமம் மார்க் வந்து ஹண்ட்ரட் சொல்கிறாங்க, ரைட்டா? இதில் வந்து மினிமம் குவாலிஃபைங் மார்க் பார்த்தீங்கன்னா அதர்ஸுக்கு முப்பத்தஞ்சு, மற்றவர்களுக்கு வந்து முப்பதுன்ற மாதிரி வந்து அதாவது எஸ்சி எஸ்சிஏ எஸ்டிக்கு மட்டும் முப்பது, மற்றவங்களுக்கு வந்து முப்பத்தஞ்சு அப்படின்றத வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ வந்து கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாம் மூலிமா தான் செலெக்ஷன் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ நிறைய டீட்டெயில் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. என்னென்ன மார்க்கு, எத்தனை மார்க் அப்படின்ற மாதிரிலாம் நிறைய கொடுத்துருக்காங்க. சென்டர் ஆஃப் எக்ஸாமினேஷன், அதாவது த முப்பத்தெட்டு மாவட்டத்துலையுமே பார்த்தீங்க அப்படின்னா இவங்க சென்டர் வந்து நாங்கள் எக்ஸாம் சென்டர் வந்து கொடுப்போன்றாங்க. அப்ளை பண்ணுறதுக்கு எவ்வளோ சார் சார்ஜ் ஆகும்னு கேட்டிங்கன்னா எஸ்சி எஸ்சிஏ எஸ்டி மாற்றுத்திறனாளி அந்த பிஹெச் டிஏ பிபிஹெச்னு போட்டிருக்காங்க இல்லையா, இவங்களுக்குலாம் வந்து ஐநூறுரூவா கொடுத்துருக்காங்க. மற்றவர்களுக்கு வந்து அப்ளை பண்ணுறதுக்கு வந்து ஆயிரம் ரூபா வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்ளை பண்ணுறதுக்கான வெப்சைட் பார்த்துக்கோங்க, W W dot M R B dot T N dot G O V dot in. இந்த வெப்சைட்டுக்கான லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இது மூலிமா நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதே மாதிரி நோட்டிஃபிகேஷனுமே இந்த வெப்சைட் மூலிமா நீங்கள் டவுன்லோட் பண்ணி முழுமையாக வந்து படித்து பார்த்துக்கலாம், ரைட்டா? ஸோ எப்படி அப்ளை பண்ணுறது, மற்ற விவரங்கள் என்ன அப்படின்றதெல்லாம் நோட்டிஃபிகேஷனில் தெளிவாக கொடுத்துருக்காங்க. நீங்கள் mbbs முடிச்சிருக்கீங்கன்னா இந்த பதவிக்கு வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். ஸோ ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி மூணு போஸ்ட் ஒரு பல்கான வேகன்சியாக வந்து கொடுத்துருக்காங்க. அவசர அவசரமாக எலெக்ஷன் வருதுன்னு சொல்லி முன்னாடியே நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்த மாதம் தான் வந்து ஸ்டார்ட் ஆகுது அப்ளை பண்ணுறது. எக்ஸாம் டேட் வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி நாங்கள் அறிவிக்கிறோம் அப்படின்ற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்கப்பா. ஸோ இதான் நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. மேற்கொண்டு உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.